திருநல்லூர் பெருமானாம். திருச்சிற்றம்பலம். இறைவன் சிவலோகத்தியநாதர், இறைவியர் உமையம்மை. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம். கல் ஊர் பெருமானம் வேண்டா கழுமலம் பல்ஊர் பெருமானும் பாட்டுமெய் ஆய்திலா சொல் ஊர் பெருமானும் சுடலாரே தொண்டர் நல்லூர் பெருமானாம் மேய நண்பனே தருமணல் ஓதம் சேர் தன்கடல் நித்தழும் பருமணலா கொண்டு பாவை நல்லார்கள் வரும் மனம் கோட்டி மனம் செய்யும் நல்லூர் பெருமானத்தான். பெண் ஓர் பாகம் கொண்டானே பெரும் மனத்தன் பெண் ஒரு பாகம் கொண்டானே. அன்பூரு சிந்தையாராகி அடியவர் அன்பூரு நல்லூர் பெருமானும் மேவி நின்று இன்பூரும் எந்தை இணையடியேத்துவார் துன்பு உருவார் அல்லல்ல தொண்டு செய்வாரே தொண்டு செய்வாரே. வல்லியம் தோள் உடை ஆர்ப்பது போர்ப்பது கொள் இயல்வேலத்து உரி விரி கோபனம் நல்கியலார் தொழு நல்லூர் பெருமானாம். புல்கிய வாழ்க்கை எம் புண்ணியனார்க்கே ஏறு உகந்தீர் இடுகாட்டு எரியடி வெண் நீர் உகுந்தீர் நீரை ஆர் விரி தென் கொன்றை நறு உகுந்தீர் நா உகுந்தீர் திருநல்லூர் பெருமானாம் வேறு உகந்தீர் உமை கூறு உகந்தீர். சிற்பட்டார்க்கு எளியான் செங்கண் வெட்டுவ பட்டம் கட்டும் சென்னியன் பதியவது நட்ட கொட்டு ஆட்டு ஆர நல்லூர் பெருமணத்து இடப்பட்டால் ஒத்திரள் எம்பிரானீரே. ஒத்திலா ஒத்திரால் எம்பிரானானீரே. மேகத்த கண்டன் என் தோழன் வெண்ணீர் உமை பாகத்தான் பாய்ப்புலி தோலோடு பந்தித்த நாகத்தன் நல்லூர் பெருமணத்தான் நல்ல போகத்தான் யோகத்தையே புரிந்தானே. தக்கு இருந்தீர் அன்று தளத்தார் அரக்கனை உக்கு இருந்து ஒழ்க உயர்வரை கீழ் இட்டு நக்கு இருந்தீர் இன்று நல்லூர் பெருமானம். புக்கு இருந்தீர் எமை போக்கு அருளீரே எமக்கு எமை போக்கு அருளீரே. ஏழும் தன் தாமரையானும் இயல்பு உடை மாலும் தம் மாண்பு அறிகிறார் அறிகின்றார். மாமறை நாளும் தம் பாட்டு என்பார் நல்லூர் பெருமான். கோளும் தம் கோயில் புரிசடையார்க்கே ஆதார் அமனோடு சாக்கியர் தாம் சொல்லும் பேதமை கேட்டு பிணக்கு உருவீர் வம்மே.
நாதனை நல்லூர் பெருமான் மேவிய வேதன தாழ் தொழ வீடு எளிது ஆமென். நரும் பொழில் கலியுள் ஞான சம்பந்தன் பெரும் பாத நல்லூர் பெருமணத்தனை ஊரும் பொருளால் சொன்ன ஒன் தமிழ் வல்லார்க்கு ஆறும் பழி பாவம் அவலம் இலாரே. ஆறும் பழி பாவம் அவலம் இலாரே. நரும் பொழில் கலியுள் ஞான சம்பந்தன் பெரும் பதம் நல்லூர் பெருமணத்தானை ஊரும் பொருளால் சொன்ன ஒன் தமிழ் வல்லார்க்கு ஆறும் பழி பாவம் அவலம் இலாரே. அவலம் இலாரே. ஆ, ஆ, ஆ. அவலம் இலாரே. திருச்சிற்றம்பலம். நால்வர் மலரடிகள் போற்றி போற்றி. நால்வர் மலரடிகள் போற்றி போற்றி. சிவகாமி உடனுறை திருமூலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.